Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் மாநில மையம் சார்பில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழிலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். தில்லை கோவிந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கண்டன உரையாற்றிய பின்னர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் குரு நாகப்பன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழக வருவாய்த்துறையின் கீழ் கிராம உதவியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சுமார் முன்னூறுக்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கும், விபத்தில் சிக்கி உயிரிழந்த சுமார் இருநூறு கிராம உதவியாளர்களுக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்களுக்கு வரவேண்டிய பங்களிப்பு உதவித்தொகை இதுவரையில் வழங்காமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் எழுபத்தி இரண்டு மணி நேர தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட போது நான்கு மாதங்களில் தீர்வு காணப்படும் என வாக்குறுதியளித்த தமிழக அரசு ஏழு மாதங்களாகியும் இதுவரையில் வழங்கப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினர். கோரிக்கை மனு அளித்த நூறு நாட்களில் மனுதாரர்களின் கோரிக்கை தீர்க்கப்படும் என முதலமைச்சர் கூறி வருவதாக குற்றம் சாட்டியவர், தங்களின் கோரிக்கை இரண்டு ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் கிராம உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டிய பங்களிப்பு உதவித்தொகையை விரைவில் வழங்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்தவும் தயாராக இருப்பதாகவும் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் தெரிவித்தனர். உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் சங்க நிர்வாகிகள், இதர சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து கண்டன உரையாற்றினர். உண்ணாவிரத போராட்டத்தின் முடிவில் மாநில பொருளாளர் என். வெங்கடாஜலபதி நன்றி உரை கூறினார். இந்த மாபெரும் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.